சொற்பொழிவு உபன்யாசம் மூலம் இறைவனை அடைய முடியுமா?
சொற்பொழிவு உபன்யாசம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்களும் நம்மோட இருந்த மகான்களும் ஞானிகளும் தன் வாழ்வியலை எப்படி வாழ்ந்தார்கள், அதாவது இது வந்து இது வந்து தன்னை உணர்ந்ததின் மூலியமாக அந்த உணர்ந்ததை கேட்டு அந்த செவியின் மூலியமாக அந்த பேரின்பத்தை உணர்வதற்காக தான் அந்த சொற்பொழிவாக இருக்கட்டும் உபன்யாசமாக இருக்கட்டும். அப்போ கேட்க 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 உங்களுக்குள்ள சில மாறுதல்களும் சில உயர்ந்த நிலைகளும் நீங்கள் வந்து உள்ளார்ந்து அனுபவிப்பீர்கள். இந்த மாய உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உன் நண்பனை பார் உன்னை பற்றி தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு தீய எண்ணம் கொண்ட நண்பர்களோட பழகும்போது என்னன்னா அந்த தீய எண்ணங்கள் நம்மளுக்குள்ள வெளிப்படும். அதாவது அவர்களுக்கே தெரியாமல் நமக்குள்ள அந்த தீய எண்ணங்கள் வந்து ஊடுருவி நம்மளையும் அந்த தீய எண்ணத்தின் பாதையிலேயே கொண்டு செல்லும். அப்போ ஏற்பட்ட சக்தி நம்மளுடைய மனதிற்கு இருக்கு. அப்போ நம் மகான்களும் ஞானிகளும் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை படித்து அதை உபன்யாசமாகவும் சொற்பொழிவாகவும் சொல்லும்போது என்னதான் ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதில் இருந்தாலுமே அந்த எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களாக மாற்றக்கூடிய வலிமை அந்த சொற்களுக்கு இருக்கு. அப்போ அந்த சொற்களின் மூலியமாக உங்கள் மனதில் அந்த இறைநிலையை அடைவதற்கான அந்த இறைத்தன்மையை உணர்வதற்கான அந்த பாதையை அதன் மூலியமாக காட்ட முடியும். அப்போ சொற்பொழிவு உபன்யாசம் கேட்பது என்பது ரொம்பவே நல்ல விஷயம்தான். ஆனால் அது மட்டுமே தீர்வு ஆகாது. ஏன் அப்படிங்கும்போது நான் முன்ன சொன்னது போல நம் மகான்களும் ஞானிகளும் தான் யார் என்று, அதாவது நான் யார் என்று உணர்ந்ததை எழுத்து வடிவமாக நூல் வடிவமாக குறிப்பிட்டு சொன்னார்கள். அந்த நூல் வடிவத்தை மட்டுமே நாம் சொற்பொழிவு உபன்யாசத்தில் கேட்கறனால நம்ம முழுமையாக மாறிடவும் முடியாது. அப்போ இவர்கள் எதற்காக அந்த நூல் வடிவத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒவ்வொருவரும் நான் யார், நான் எதற்கு பிறந்தேன், என்னுடைய கடமை என்ன, பேரின்பமான பரம்பொருளான இறைவனை அடைவதற்கு என்ன வழி என்பதற்கான சில குறிப்புகளை நூல் வடிவாக கொடுத்திருக்காங்க. அப்ப தன்னை உணர்ந்தவன் தான் ஞானி என்பவன் யார்? நான் நீயானால் நானும் ஞானியாவேன் என்பதை குறிப்பதற்கு தான் அவர்கள் நூல் வடிவங்களை கொடுத்துருக்காங்க. அந்த நூல் வடிவங்களில் மட்டுமே நீங்கள் உங்களை முழுமையாக உணர முடியாது. ஊருக்கு போவதற்கான பாதைகள் தெரியுமே தவிர அதற்குண்டான வழியை நீங்கள் தான் தேட வேண்டும். அப்போ ஒரு சொற்பொழிவு உபன்யாசம்லாம் அந்த ஊருக்கு போகிறதுக்கான பாதை, ஆனால் அந்த வழி நீங்கள் தான் உங்களுள் தேட வேண்டும். அப்போ உங்களுள் நீங்கள் தேட வேண்டும் என்றால் நான் யார் என்றதை நீங்கள் முதல்ல அறிய வேண்டும். அப்போ சொற்பொழிவு உபன்யாசம்ங்கிறது கேட்பது மட்டும் இல்லாது தன்னை யார் என்ற உணர்வதற்கான முயற்சிகளும் செய்தால் இறைவனை அடையலாம்.